ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமுதா வந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே பயங்கரமான ஒரு பிரளயத்தையே உருவாக்கிட்டா. அதுக்கப்புறம் நல்ல செய்வதற்கான நல்ல பேரையும் வாங்கிட்டு இப்போ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கும் தெரியாமல் கமுக்கமாக போகிறான் சமயக்கட்டுக்குள்ளே. அந்த நேரம் பார்த்து நம்ம கௌரி இருந்துக்கிட்டு பார்க்க, ஓஹோ சமயக்கட்டுக்குள்ளே போறியா, எப்படியோ திருட்டு பூனை இருட்டில் வந்து வீட்டில் இருக்கிற குண்டா சண்டையெல்லாம் தடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அந்த திருட்டு பூனையை பிடிக்கிறதுக்காக ஒரு வைத்தியம் பண்ணி வச்சிருக்கேன், அதில் போய் நீ ஏன் போய் மாட்ட போற, போ போ அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. உடனே பக்கத்தில் யாழினி இருக்கு, என்ன அத்தை ஏதோ மனசுக்குள்ளே பேசிட்டு இருக்கீங்க வாய்க்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, ஓஹோ அதுவா, ஒரு திருட்டு பூனை குண்டா ஆண்டவெல்லாம் போய் தடக்கும், அதை பாரு எப்படி பொறி வச்சு பிடிக்கிற, கொஞ்ச நேரம் கழிச்சு நீ பாப்ப என்ன நடக்குதுன்றத அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த அமுதா இருந்துகிட்டு சமயக்கட்டுக்குள்ள யாருக்கும் தெரியாம போயிட்டு இருக்கா. எதுக்காகன்னு நினைக்கிறீங்க? அமுதா வந்து இனியாவுக்கு செஞ்சு வச்ச பலகாரத்தெல்லாம் எப்படியாச்சும் ஆட்டையை போட்டு சாப்பிட்லான்னா ஏற்கனவே அவங்க எல்லாரும் சாப்பிட்றப்ப கொடுத்தாங்க. இருந்தாலும் அதை திருடி சாப்பிட்றதுல இருக்கே ஒரு சுகம், அப்பா சொர்க்கம்பா, அந்த இது த்ரில்லு கிடைக்காது இல்லையா? அதுக்காக தான் இவங்க இப்போதைக்கு போயிட்டு இருக்காங்க. நல்லா வச்சு வெளுத்து கட்டிடணும் அப்படின்ட்டு ஆசையா போய் ரெண்டே ஸ்வீட்டு தாங்க, அதிகமாக கூட இல்லை, ரெண்டு ஸ்வீட்டை சாப்பிட்டதுமே வயிற்ற கலக்குது, கடமடா கடமடான்னு சத்தம் வருது. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே, யாராச்சும் ஏதாச்சும் சுனிய வச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவங்களுக்கு கோபமாவும் வருது, ஒரு பக்கம் ஆத்திரமாவும் இருக்கு. என்ன இப்படி ஆகி போச்சு, சாப்பிட வந்தது ஒரு குத்தமா, நம்ம அண்ணி எப்பவுமே நல்லா தானே செய்வாங்க, இந்த யாழினி தான் ஏதாச்சும் பண்ணிருப்பா, பண்ண தெரியாத வேற ஏதாச்சும் போட்டு இப்படி பண்ணிட்டாலோ என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல இருக்க, இன்னொரு பக்கம் வயிற்ற கலக்குதே பாத்ரூம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டினா அங்கதாங்க இருக்கு ட்விஸ்ட். அது என்னன்னா, அந்த கிச்சனுக்கு இருக்கிற ரெண்டு கதவையும் கௌரி ஒரு பக்கமும் இன்னொரு பக்கம் யாழினியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பூட்டி விட்டுறாங்க. அட பாவிகளா, எதுக்குடா இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வேணுங்க அவளுக்கு வேணும். ஏன்னா இனியா வந்து சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சா இல்லையா, ஒரு மாசமா இருக்கிற பொண்ணு வயிறு நிறைய வாய் நிறைய நல்லா சாப்பிடணும், ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிடணும், அப்பதான் குழந்தைக்கு ஆரோக்கியம், அந்த அம்மாவுக்கு ஆரோக்கியம். அது தெரியாம இப்படி பண்ணால அவளுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட அமுதாவை வந்து பூட்டி வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க கௌரி. எப்பவுமே கௌரிக்கு மற்றவங்களை காக்க வைக்கிறதோ மற்றவங்களை கஷ்டப்படுத்துறதோ பிடிக்காது. ஆனா இந்த அமுதாவை என்ன வேணா பண்ணலாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு அவ ஒர்த்துன்னா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம பயங்கரமா முழிச்சுன்னுக்கிறா. அதில் என்ன கலந்ததுன்னு யாருக்குமே தெரியல தானே, அது வேற எதுவும் இல்லைங்க, பேதி மருந்து தான். அந்த பேதி மாத்திரையை கலந்து வச்சு தான் இப்போ எல்லாருக்கும் ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க நம்ம கௌரி. இதுக்கு மேலே யாராச்சும் பேசுனா அவங்க கண்ணில் விரல விட்டு ஆட்ட மாட்டாங்க, அவங்க வயிற்றுலயே கொம்பை விட்டு ஆட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு த்ரில்லான ஆளு நம்ம கௌரி. அது தெரியாம யாரும் மோதி கூடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. இப்போ வந்து யாழ் நின்றுக்கிட்டு பரவாயில்ல பரவாயில்ல உங்களுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.